Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், Inverse trigonometric functions தான். சரி வாங்க, அதில் என்ன ப்ராப்ளம் பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம கொடுத்துருக்க ப்ராப்ளம் பார்க்க போகிறதுனா cos inverse of cos of minus pi by 6 not equal to minus pi by 6 என இருப்பதற்கான காரணத்தை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த வேல்யூவை டெரிவ் பண்ணிவிட்டு இந்த வேல்யூ வருதா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ இதுதான் நம்ம கொடுத்துருக்க கான்செப்ட். இந்த சம்மில் இதுதான் ப்ரூவ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வேல்யூ கன்சிடர் பண்ணிக்குவோம். அதாவது cos inverse of cos of minus pi by 6 not equal to minus pi by 6. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இந்த வேல்யூவை கன்சிடர் பண்ணுங்களேன். மைனஸ் பை பை 6 வந்து 0 comma closed interval pi, 0 comma pi இந்த இன்டர்வல் வேல்யூக்குள்ளே வரல, ஏன்னா மைனஸில் இருக்குது. ஸோ காசோட வேல்யூ வந்து 0 to 180 degree தான். சரி, மைனஸில் இல்லை. ஸோ அப்போது இந்த லிமிட்குள்ளே வராதனால ஸோ இதை டைரெக்டாகவே எப்படி எழுதிக்கலான்னா minus pi by 6 not belongs to interval 0, pi. இந்த இன்டர்வல் 0, பைக்குள்ளே பை பை 6 வரல. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா cos inverse of cos of minus pi by 6. So இதில் இந்த காஸ் வந்து ஈவன் ஃபங்க்ஷன். ஸோ காஸ் வந்து even function. Cos even function அப்படின்னா மைனஸ் அதுவே ஆட்டோமேட்டிக்காக டெலீட் பண்ணிடும். ஸோ மைனஸ் வராது. ஸோ இதை எப்படி எழுதலாம்னா cos inverse of cos of pi by 6, pi by 6. ஏன்னா அதை தெளிவாக எழுதியிருக்கேன். காஸ் வந்து ஈவன் ஃபங்க்ஷன், ஈவன் ஃபங்க்ஷன்னா மைனஸ் இங்கே வந்துச்சுன்னா அதுவே மைனஸ் ஆட்டோமேட்டிக்காக டெலீட் பண்ணிடும். ஸோ அப்போ காஸ் வந்து காஸ் பை பை 6 வந்துடும். ஸோ இப்போ இந்த பை பை 6ன்ற வேல்யூ வந்து belongs to interval 0, pi. ஏன்னா காஸ் பை பை 6னா pi equal to 180 degree, pi equal to 180 degree, 180 degree by 6ன்னு எதுனா 30 டிகிரி. 30 டிகிரின்றது 0 டிகிரியிலேருந்து 180 டிகிரிக்குள்ளே வரும். ஸோ 180 டிகிரிக்குள்ளே வரும். அதனால் pi by 6 belongs to Interval 0, pi. So அப்போது இதனோட வேல்யூ வந்து பை பை 6. அதாவது cos inverse of cos of minus pi by 6 வந்து not equal to minus pi by 6. Minus pi by 6 வரல, என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பை பை 6 வந்திருக்கு. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து, ஸோ இந்த not ஈக்குவல்ட்டுன்றது கரெக்டு, சரியா? அப்போ என்ன வரணும்? ப்ளஸ் பை பை 6 வந்தால் ஈக்குவல்னு இருக்கலாம். So not equal to minus pi by 6. Okay, அப்போ என்ன வருதுன்னா ப்ளஸ் பை பை 6 தான் வருது. ஓகே, ஸோ இதுலேயே நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா, இதுலேயே நெக்ஸ்ட்டு சம்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுலேயே another sum, cos inverse of minus x equal to pi minus cos inverse of x என்பது மெய்யாகுமா? விடைக்கு தக்க காரணம் கூறுக. உண்மையான்னு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. இது ஈக்குவல் டு இந்த வேல்யூ ரெண்டு ஈக்குவலாக இருக்குது. அதே மாதிரி ஈக்குவல்னால் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது சம்மு சால்வ் பண்ணிவிடுவோம். ரொம்ப சிம்பிள் சம் தான். ஸோ இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறத எடுத்துக்குவோம். காஸ் இன்வர்ஸ் ஆஃப் மைனஸ் எக்ஸை நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம்னா ஒய்ன்னு கன்சிடர் பண்ணிக்குவோம். ஓகேவா? இதை வந்து ஒய்ன்னு கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போது இந்த காஸ் இன்வர்ஸை இந்த பக்கம் எடுத்துகிட்டு போவோம். Minus x equal to cos y. So மைனஸாக அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடுவோம். X equal to minus cos y. So cos ஒய்யும் போது இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அது மைனஸ் காஸ் டீட்டா. இதனோட ஃபார்முலா வந்து cos pi minus theta. Cos pi minus டீட்டாவோட value வந்து மைனஸ் காஸ் டீட்டா. பைன்றது 180 degree. Cos 180 degree minus theta வந்து மைனஸ் காஸ் டீட்டா. ஸோ அப்போது இது எப்படி எழுதலாம்னா x equal to cos minus டீட்டாங்கும் போது இங்கே மைனஸ் காஸ் ஒய். ஸோ என்ன வந்திருக்கு நமக்கு? Cos pi minus theta. நமக்கு value x equal to cos minus cos y. So அப்போ மைனஸ் காஸ் டீட்டான்ற வேல்யூ எதுக்கு வருதுன்னா cos of pi minus theta வந்து மைனஸ் காஸ் டீட்டா. அப்போ நமக்கு இங்கே மைனஸ் காஸ் ஒய் இருக்குது. அப்போ இதுக்கு ஈக்குவலாக என்ன வரும்? காஸ் பை மைனஸ் டீட்டா வரும். ஓகே, ஸோ இப்போ இந்த எக்ஸை இந்த பக்கம் கொண்டு வந்தால் இன்வர்ஸ் ஆகும். Cos inverse equal to of x equal to pi minus theta. Cos தான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம், எக்ஸ் இங்கே தான் இருக்குது. Cos inverse of x equal to pi minus, ஆக்சுவலாக இங்கே ஒய், சாரி இங்கே ஒய் வரும், இங்கே ஒய். ஸோ அப்போ காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படியே எழுதிட்டு இந்த பையை அப்படியே எழுதி வச்சுக்கோம். ஒய் இங்கே என்னன்னு கன்சிடர் பண்ணியிருக்கோம்? காஸ் இன்வர்ஸ் ஆஃப் மைனஸ் எக்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணியிருக்கோம். காஸ் இன்வர்ஸ் ஆஃப் மைனஸ் எக்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ இதை அப்படியே ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வந்தால் cos inverse of minus x equal to pi minus cos inverse of x.
ஸோ இதான் அவங்க ப்ரூவ் பண்ண வேண்டியது கண்டிஷன். ஸோ அப்போ இங்கே சம்மில் கொடுத்துருக்கேன் cos inverse of minus x equal to pi minus cos inverse of x. Same அதே தான் வந்திருக்கு. Cos inverse of minus x equal to pi minus cos inverse of x. So ரெண்டுமே ஈக்குவல் தான், ட்ரூன்ற கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஸோ ரொம்ப சிம்பிள் சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு எழுதுனீங்கன்னா ஈஸியாகிடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் English to tamil translation அவைலபிளாக இருக்குது. வில்லிங் இருக்கவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.